இமாம் தொழுகை நடத்தும் வரையில தான் எங்கட பெருநாளுடைய அளவு. இமாம் பெருநாள் தொழுகையை நடத்திட்டா எங்கட பெருநாளுடைய நேரம் முடிஞ்சிருச்சு, அன்றைய நாள் முடிஞ்சிருச்சு. நாங்கள் பகல்ல அது நாங்கள் விசேஷமாக கொண்டாடினாலும் எங்கட பெருநாளுடைய அளவு ஈதுல் ஃபித்ருடைய அளவு அவ்வளவுதான். ஈதுல் அல்ஹா அதை விட கொஞ்சம் நீளமானது. அரஃபாவுடைய தினத்தில இருந்து ஆரம்பிச்சு ஐயாமு தஷ்ரீக்குடைய பிறை 13 அசர் வரைக்கும் அந்த பெருநாள் நீடிக்குது. அதுதான் எங்கட நீளமான பெருநாள், ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாள் அஜிப். ஈதுல் ஃபித்ர் மிச்சம் சுருக்கமான பெருநாள். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப நாங்க எங்கட பெருநாளை கொண்டாடிட்டோம். எங்களுக்கு இதுதான் பெருநாள். இது அல்லாத ஒன்று, இது அல்லாஹும் ரசூலும் இந்த ரெண்டு பெருநாளை தவிர வேறு ஒரு பெருநாளை காட்டி தரல. இது ரெண்டும் தான் பெருநாள். அன்புக்குரியவர்களே, இப்ப வரக்கூடிய பெருநாள் அது மாற்று மத சகோதரர்களுடைய பெருநாள். இப்ப அவங்களோட சேர்ந்து நாங்களும் கொண்டாட ஆரம்பிச்சிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின். யாரு எவருக்கு ஒப்பாகிறாங்களோ அவங்க அவங்கள சார்ந்தவங்க தான். அதனால் அன்பானவர்களே, எங்களுக்கு இந்த மார்க்கத்துல அழகான வழிகாட்டல் இருக்கி. எங்கட பெருநாள் முடிஞ்சிருச்சு. இப்ப வரக்கூடியது இன்னும் ஒரு மாற்று மத சகோதரர்களுடைய பெருநாள். சில வேளை எங்களுக்கு விடுமுறையா இருக்கணும். இந்த விடுமுறையை பெருநாள் மாதிரி கொண்டாடிடாதீங்க. இப்பவே திட்டமிடுறது எங்க போகலாம், என்ன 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 மாதிரியான ஃபங்க்ஷன்களுக்கு போயிட்டு கலந்து கொள்ளலும், அவங்க கலந்து கொள்ற எல்லா நிகழ்வுகளையும் நாங்க கலந்து கொண்டோம்னா எங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஓய்வு நேரத்தை அதே மாதிரி எங்கட உடல் ஆரோக்கியத்தை, இது ரெண்டையும் ஒரு பெரிய நியாமத்தாக அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ் ஏகப்பட்ட நியாமத்துகளை தந்ததாக குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் கொடுத்திருக்கக்கூடிய அருட்பாக்கியங்களை நீங்க கணக்கிடுவீங்கடா, 1 2 3 கணக்கிடுவீங்கடா, உங்களால கணக்கெடுத்து முடிக்கலாம். எங்கட உடல்ல இருக்கிற நியாமத்தை மட்டுமே கணக்கெடுத்தாலும் கணக்கெடுத்து முடிக்கலான்றான் அல்லாஹ். அவ்வளோ ஏராளமான நியாமத்துகளை தந்திருக்கிறான். ஆனாலும் விசேஷமாக இரண்டு நியாமத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக்கி சொன்னாங்க. என்னது? நிஅமதான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ரிவாயத், قال رسول الله صلى الله عليه وسلم نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفراغ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு நியாமத்துகள் இருக்கு, ரெண்டு பாக்கியங்கள் இருக்கு. இந்த ரெண்டு பாக்கியங்கள்ல மனிதன் பராமுகமாக இருக்கிறான். அதிகமானவங்க இந்த இரண்டையும் வீணாக்கி கொண்டிருக்கிறாங்க. மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன்னாஸ். ஓய்வு நேரம் கிடைக்குது, அந்த ஓய்வு நேரத்தை பயன்படுத்த தெரியல. ஆரோக்கியமாக ஒரு காலத்துல உடல் ஆரோக்கியத்தோட மனிதன் வாழ்றான், அந்த கிடைச்சிருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்த தெரியல. இந்த ரெண்டு பேரை பார்த்து நபி அவங்க சொல்றாங்க, இப்படி அதிகமான மனிதர்கள் இருக்கிறாங்க, தனக்கு கிடைக்கிற ஓய்வு நேரம், தனக்கு கிடைக்கிற நியாமத்துல அந்த இரண்டு நியாமத்துகளையும் வீணாக்கக்கூடியவங்க, பால்படுத்தக்கூடியவங்க அதிகமானவங்க இருக்கிறாங்க நாங்க மனிதர்கள். அன்புக்குரியவர்களே, அந்த ஓய்வு நேரத்தை நாங்க எப்படி கழிக்கிறது, எப்படி கழிச்சா அல்லாஹ்வோட பொருத்தத்தை அடையலாம்? ஒரு முஸ்லிம் அவருடைய ஒவ்வொரு வினாடியையும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அடைகிறதற்கு அவர் யோசிச்சு திட்டமிட்டு அதுல செயல்படுத்துவார். இதுதான் ஒரு முஃமினுடைய பண்பு. ஒரு மூமின் எப்பவுமே தனக்கு கிடைக்கிற ஓய்வு நேரமாக இருக்கலாம், தனக்கு கிடைக்கிற ஆரோக்கியமாக இருக்கலாம், இந்த இரண்டு நியாமத்துகளையும் பராமுகமான ஒரு மூமின் இருக்க மாட்டான். அப்ப பராமுகமாக இருக்கிறவங்க யாரு? முஃமின்கள் அல்லாதவங்க, ஈமானுடைய குறைபாடு உள்ளவங்க. இவங்க இந்த ரெண்டையும் நியாமத்தாகவே நினைக்க மாட்டாங்க. அன்புக்குரியவர்களே, சில நேரம் எங்களுக்கு கிடைக்கிற பெரிய விடுமுறைகள், லீவு நேரம், லீவு காலங்களை இதை நாங்க ஒரு சுற்றுலா பிரயாணத்துல கழிச்சிடுவோம், அல்லது ஒரு கெட் டுகெதர்ல நாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து குடும்பம், அது எங்களுக்கு அலங்கரிச்சு காட்டப்பட்டு இந்த முறையில நாங்க சேர்றோம் தானே, குடும்பம் ஒன்று சேர்றோம் தானே. இப்படி நாங்க அன்பானவர்களே சில நல்லமல்கள் என்று நாங்க கருதி சிலது செய்றோம். ஆனா நிறைய பாவங்கள் நடக்குது, பெரிய பாவங்கள், எங்கட பணம் வீண் விரயம் செய்யப்படுது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒவ்வொன்றுக்கும் நாங்க அல்லாஹ்விடத்துல நாங்க கணக்கு சொல்ல வேண்டியிருக்கு, கணக்கு சொல்ல வேண்டியிருக்கு. சுற்றுலா பயணம் போகக்கூடாதுன்றது இல்லை. ஆனா அன்பானவர்களே, நாங்க போற சுற்றுலா பயணம் அல்லாஹ்வுக்கு பொருத்தத்தை ஏற்படுத்துமா அல்லது அல்லாஹ்வினுடைய கோபத்தை சம்பாதிச்சு தருமான்றது நாங்க தான் தீர்மானிச்சு கொள்ளணும். போற இடம் எப்படியானது, அனாச்சாரங்கள் நிறைஞ்ச இடத்துக்கு போறதா, மியூசிக்கல் நிறைஞ்ச இடத்துக்கு போறதா, காணிவேல் இருந்தா அதுக்கும் எங்கட முஸ்லீம்கள் இழுபடுவாங்க. அன்புக்குரியவர்களே, அங்க என்ன போடப்பட்டிருக்கு, அங்க யாரு வாராது, அவங்களோட ஆடைகளுடைய அந்த கலாச்சாரங்களை பாருங்க. இதுகளெல்லாம் எங்கட பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு போயிட்டு நாங்க அந்த இடத்துல வச்சு இவங்களுக்கு அல்லாஹ்வினுடைய சிந்தனையை உண்டாக்குறோமா, அல்லாஹ் விட்டு தூரமாகறதுக்குரிய வழியை காண்பிச்சு கொடுக்கிறோம். சுற்றுலா போகலாம், அல்லாஹ் தாலா அவனுடைய படைப்பினங்களை நாங்க பார்க்கத்தான் வேணும். அவன் படைப்பினங்களை பார்க்க சொல்றான். அதனால் அன்பானவர்களே, போற இடம் நான் போறது பொருத்தமான இடமா, அந்த இடத்துல அல்லாஹினுடைய நினைவு உண்டாக்குமா அல்லது அல்லாஹுவை மறக்கடிச்சிருமா?
எங்களை பாவத்துல விழுத்தாட்டிடுமா. அப்படியான இடங்களை தேர்ந்தெடுக்காம இருக்கிறது சிறந்தது மேலானவர். விடுமுறை நாள்ல நாங்க சுற்றுலா போறோமா போங்க, பிரச்சனை இல்லை. ஆனா அதை விட சிறந்த சில அமல்களை நான் இப்ப சொல்றேன் அன்புக்குரியவர்களே. இயலுமானவங்க இதை செய்யலுமானவங்க செஞ்சீங்கண்டா அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை இந்த எனக்கு கிடைச்ச ஓய்வு நாள்ல நான் அடைஞ்சு கொள்ளலாம், எனக்கு கிடைச்ச ஆரோக்கியத்தை வச்சு அல்லாஹ்வை அடைஞ்சு கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, இதுதான் எங்களுடைய நோக்கம், இதுதான் நோக்கம். அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரெண்டு நிஅமத்தையும் பெருமதியாக சொன்னாங்க. ஆக பெருமதியான நிஅமத். எங்களுக்கு ஏகப்பட்ட நிஅமத்துகள் தரப்பட்டிருக்கிறாங்க, ஆனா இந்த ரெண்டு நிஅமத்தும் பெருமதியான. அதுல இப்ப எங்கட எல்லாருக்கும் ஒன்று கிடைச்ச போது ஓய்வு நேரம். அநேகமானவங்க ஓய்வா இருப்பாங்க. நிறைய பெரிய விடுமுறைகள் வந்தா வீட்டோட இருக்கலும். சரி, இந்த ஓய்வு நேரத்தை நாங்க எதுக்கு பயன்படுத்தலாம்? நாங்க ஒரு சுற்றுலா போனா அந்த இடத்துல சில நேரம் அன்பானவர்களே எங்கட பணம் நிறைய வீண் விரயமாகும். அந்த போற வழியில நாங்க சில வாகனத்தினுடைய செலவு இருக்கி, போற இடத்துல தங்குமிடத்தினுடைய தேவை இருக்கி, இப்படி நிறைய செலவுகள் இருக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இலகுவாக சுவனத்துல ஒரு மாளிகையை கட்டிக்கொள்றதற்கு, ஒரு மலக்கினுடைய துவாவை பெற்றுக் கொள்றதற்கு ஒரு ஹதீஸ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஆத மரீதன் அவு ஸார அகன் லஹு ஃபில்லாஹ். ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒரு மனிதன் ஒரு நோயாளியை சேமம் விசாரிக்க போறாரு, அப்படி இல்லாட்டி இவருடைய ஒரு நண்பர் இருக்கிறாரு, இவருடைய உறவினர் ஒன்று இருக்கிறாரு, அல்லாஹ்வுக்காக அவரை சந்திக்க போறாரு. ரெண்டு விஷயம். ஒன்று, நோயாளியை பார்க்க போறாரு. அது ஊருக்குள்ள பார்க்கலாம், வெளியில இருப்பாங்க, குடும்பத்தில் இருப்பாங்க, யாரையும் பார்க்கலுமே நோயாளிகளை. அன்பானவர்களே, எங்கட சுற்றுலா பயணத்தை அதை கொஞ்சம் பிற்படுத்திட்டு நாங்க இதை செஞ்சா எங்கட குடும்பத்தில் இருக்கிற ஒரு நோயாளிய சந்திக்கிறதுக்கு நாங்க போறோம். எங்கட பிள்ளைகள் படிச்சு கொள்வாங்க. நோயாளிகளை நாங்க சந்திச்சோம், குடும்ப உறவுகளை பேணுறதுக்குரிய வழி. தூர பிரதேசத்துல சில நேரம் எங்கட உறவினர்கள் இருப்பாங்க. இந்த ஓய்வு நாள் அதுக்கு பயன்படுத்துங்க. என்னத்துக்கு? மன்சார அகன் லஹு ஃபில்லாஹ், அல்லாஹ்வுக்காக தன்னுடைய சகோதரனை, தன்னுடைய உறவினரை, தன்னுடைய நண்பர் ஒருவரை இவர் பார்க்க போறாரு, சந்திக்கிறதுக்காக போறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாதா முனாதின், அவருடைய பிரயாணத்தை ஆரம்பிச்சோடனே ஒரு மலக்கு அலான் செய்ய ஆரம்பிக்கிறார். சத்தம் போட்டு சொல்றாரு, நாதா முனாதின், ஒரு வானவர் சத்தம் போட்டு சொல்றாரு. மூணு விடயம் சொல்றாரு. ஃபஇன் நீ பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்தப்பட்டு விட்டாய், உன் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுருச்சு. என்ன நினைச்சது? என் குடும்ப உறவை பார்க்க போறேன், என்னுடைய ஒரு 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 சகோதரன் நோயுற்றிருக்கிறான், அவனை நான் சந்திக்க போறேன் அப்படின்னு இவர் நினைச்சு அந்த அந்த சந்திப்பை ஏற்படுத்துறதுக்கு நினைச்சாரு. இவருடைய ஓய்வு நேரம் பயன்படுத்தப்படுது. எதுல? ஒரு நல்ல காரியத்துல. இந்த நல்ல காரியத்தினால் அவர் அடைகிற முதல் பாக்கியம் என்னடா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மலக்கு சொல்றாராம் அவரை பார்த்து, நீ மனமாகிட்டாய், நீ பரிசுத்தப்படுத்தப்பட்டு விட்டாய், நீ பாவத்திலிருந்து சுத்தப்படுத்தப்பட்டு விட்டாய் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அதோட நிப்பாட்டல்ல, வதாப மம்ஷாக, உன்னுடைய நடையும் மனமானது, சுவர்க்கத்துக்குரிய நடை ஒண்ணு, நீ நடந்து போறது சுவனத்தை சேர்றதற்காக உன்னுடைய நடை மனமாகிவிட்டது அப்படின்னு அந்த மலக்கு சொல்லிட்டு அடுத்தை சொல்றார், வதபவ்வஅத ஃபில் ஜன்னதி மன்சிலா, உனக்காக சுவனத்தில ஒரு வீட்டை நீ தயார்படுத்தி கொண்டு விட்டாய், முடிஞ்சு. அன்பானவர்களே, அவர் அந்த பிரயாணத்தை ஆரம்பிச்ச ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சுவனத்தில் அவருக்கு ஒரு மாளிகையை கட்டுறார். நாங்க இந்த ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி இந்த மாளிகையை அடைஞ்சு கொள்ள முயற்சி செஞ்சா நஷ்டமா மேலானவர்களே? நஷ்டமா மேலானவர்களே? நாங்க 50,000 செலவழிச்சு அனாச்சாரங்களோட வீட்டுக்கு திரும்பி வாரத்தை விட நாங்க ஒரு சின்ன ஒரு செலவீனத்தை செலவழிச்சு ஒரு சுவனத்துல ஒரு மாளிகையை கட்டிக்கொண்டு என்னுடைய பாவத்திலிருந்து மன்னிப்பு பெற்று என்னுடைய நடையை மனமாக்கி கொண்டு நான் வீட்டுக்கு திரும்பி வாரது சிறப்பில்லையா? அன்புக்குரிய சகோதரர்களே, எங்கட ஓய்வு நேரம் இதுக்கு பயன்படுத்த பாருங்க. போகலாம் வேண்டிய சுற்றுலா, நான் போற இடத்துல அல்லாஹ்வினுடைய கோபத்தை சம்பாதிச்சு அந்த மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சோதனைக்கு நானும் ஆளாகிட்டேன்டா. அன்புக்குரியவர்களே, அந்த சோதனையிலிருந்து எனக்கு விடுபட இயலாது. தௌபாவுக்குரிய சந்தர்ப்பம் கூட அமையாம நான் அப்படியே அந்த சோதனையில அகப்பட்டுடுவேன் என்ற சிந்தனை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒரு மோமினுக்கு இருக்கும். என் ஓய்வு நேரம் எதுக்கு பயன்படுத்தப்படுது? சிந்திச்சு பாருங்க மேலானவர்களே, எங்களோட ஓய்வு நேரத்தை நாங்க எதுக்கு பாவிக்கிறோம்? நாங்க